உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். 28.02.2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. மறுநாள் விடியற்காலை 4:19 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் காலை 7:33 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சித்திரை. இன்றைய யோகம் மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி, மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் வடக்கு, அதற்கான பரிகாரம் பால். இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள்: சங்கடஹர சதுர்த்தி, திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்றைய பொது பலன்கள்: புதிய பொறுப்பினை ஏற்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ஸ்ரீ விநாயகப் பெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அரசால் அனுகூலமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். முக்கிய பிரமுகர்கள் உங்களுக்கு நண்பர்களாக வருவார்கள். அவர்கள் மூலம் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசிக்கும்படி நீங்கள் நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை எல்லாம் நீங்கள் மேம்படுத்துவீங்க. நட்பால நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் உண்மையானவர்களை நீங்க கண்டறிவீங்க. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரிகள் வழியே வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பழைய இனிய சம்பவங்கள் நினைவுக்கு வரும். பால்ய நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். பணப்பற்றாக்குறை நீங்க சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்துல ஒப்பந்தக்காரர்களின் பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை நீங்க முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீங்க. சிலர் உங்கள் உதவியை நாடுவாங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்கள் லாபகரமாக அமையும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில மாற்றங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீங்க. பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனிதாக முடியும். புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் ராசிக்குள்ள சந்திரன் இருக்காங்க. கவனம் மறதியால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம், நகை வாங்கி கொடுப்பது இது போன்ற விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். மற்றவர்கள் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். இந்த இன்றைய நாளை பொறுத்தவரையில விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். உடல் அசதி, சோர்வு வந்து விலகும். பணம் கொடுக்கல் வாங்கல் இது போன்ற விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. மருத்துவ செலவினங்கள் அதிகரிக்கும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கும் மிக எளிதாக தீர்வு கிடைக்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தினரிடையே உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை பாராட்டுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில இனிமையான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எதையும் தாங்கக்கூடிய மனோபலம் கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைக்குள்ள நெருக்கம் உண்டாகும். பாதியில் நின்ற வேலைகள்லாம் முடியக்கூடிய நிலை இருக்கு. எடுக்கும் முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கும். எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அவர்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை முழுமையாக ஆதரிப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயரதிகாரியுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சோர்வு நீங்கி நீங்கள் துடிப்புடன் செயல்பட தொடங்குவீங்க. கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். மனைவழி உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. தாய் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தை புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை ஆதரிப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.